மக்களை பாருங்க, திரள் திரளான ஜனங்கள் எதை பார்க்கிறாங்க? சாத்தான் காண்பிக்கக்கூடியதான உலகத்தை பார்க்கிறாங்க. ஐஸ்வர்யத்தின் பின்னாடி போறாங்க. ஜெபம் பண்ண நேரம் கிடையாது. படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கெல்லாம் இப்ப ஜெபம் பண்ண நேரமே கிடையாது. ஏன்? எல்லாருக்கும் பெரிய லெவலில் ஆகணும், பேர் வாங்கணும், புகழ் வாங்கணும், பட்டம் வாங்கணும், பதவி வாங்கணும், பெரிய வேலைகள் இருக்கணும், லட்சக்கணக்கில் சம்பாத்தியம் வாங்கணும், பண்ணணும். இதெல்லாம் உலகத்துக்குரியவைகள். வேதம் என்ன சொல்லுது? முதலாவது நீ தேவனுடைய ராஜ்யத்தை தேடு. ஆனா சாத்தான் என்ன சொல்றான்? இந்த பெற்றோர்களுக்கு ரொம்ப ஞானம் நினைப்பு, வேதத்தை அப்படியே குப்பை மாதிரி போட்டுட்டு இந்த பிள்ளைகளை இப்ப திசை திருப்பக்கூடிய சாத்தானே யாருன்னா பெற்றோர்கள். இந்த வார்த்தை திரும்பவும் சொல்றேன், பிள்ளைகள் கெட்டு போகக்கூடியதான திசை திருப்பக்கூடிய கருவி யாருன்னா பெற்றோர்கள். உலக பிரகாரமான காரியங்கள் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பிள்ளைகளை திசை திருப்புறாங்க. அந்த பிள்ளைக்கு ஆவிக்குரிய காரியத்தை குறித்தான விசுவாசமே கிடையாது, இயேசு கிறிஸ்துவ குறித்த நம்பிக்கையே கிடையாது, பரலோகத்தை குறித்தான சிந்தனையும் கிடையாது, விசுவாசமும் கிடையாது. ஏன்? பெற்றோர்கள் ஃபுல்லா உலகம் உலகம் உலகம், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், அவங்களே போல இருக்கணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், அந்த வீட்டுல இத்தனை பேர் இத்தனை டாக்டர் படிச்சவங்க இருக்கிறாங்க, நீ அப்படியே ஆகிடணும். அப்படி அந்த பிள்ளைகளுடைய மனதை முழுக்க முழுக்க தேவனிடத்திலிருந்து திருப்பக்கூடிய பெரிய ஒரு சக்தி யாருன்னா, சாத்தானுடைய பெரிய சக்தி யாருன்னா இப்ப பெற்றோர்கள் தான். ஏன்? அவர்களே ஆவிக்குரியவங்க கிடையாது. ஆவிக்குரியவங்கன்னு தோரணம் உள்ளவங்களும் இப்ப ஆவிக்குரியவங்க கிடையாது. தம் பிள்ளைகளை தேவனுக்கு என்று அர்ப்பணிக்கக்கூடியவங்க இல்லை, தம் பிள்ளைகளை தேவன் பக்கமா திருப்பக்கூடியவங்க இல்லை. எத்தனை பேர் படிக்கிறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணுன்னு சொல்லி ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, வேதம் வாசிக்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. கிடையாது. படி படி படி, படிக்கிற தப்பு இல்லை. ஆனா முதல்ல அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஜீவியம் பரிசுத்தமா இருக்கிற அந்த சிந்தனை கிடையாது. பிறகு பத்து இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு பிள்ளைங்க குடிக்கும் போதும் பல காரியங்கள் தப்பு பண்ணும்போது ஐயோ என் பிள்ளை கெட்டு போயிட்டு, காரணம் யாரு? நீங்க தான் சாத்தனோட ஒரு பெரிய ஒரு சக்தியா இருக்கிற. இப்ப அந்த பெற்றோருக்கு இருக்கக்கூடியதான மனநிலையா அந்த பிறகு பார்த்துக்கிடலாம், பிறகு மனம் திரும்பலாம், பிறகு பிறகுன்னு சொல்லி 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 இருக்கும்போது எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டீங்கன்னு கேட்டா அது ஒரு கள்ள சிரியும் சிரிச்சு பிறகுங்கிறது. ஏன் தெரியல? நீங்க பிறகுன்னு சொல்லும் போது உங்க பிள்ளை இன்னும் பிறகாகும், நீங்களாவது வந்துட்டு போறீங்க, உங்க பிள்ளை வரவே செய்யாது. ஏன்னா தாயும் தகப்பனும் தான் முன்மாதிரியா இருக்கும். அவங்களே அது இல்லாத இருக்கும்போது தேமாவை போல, தேமாவை பாருங்க, ஒரு பரிசுத்த ஊழியக்காரனோடு கூட ஊழியம் செய்த மனுஷன். கொஞ்சம் யோசித்து பாருங்க, என்னால கற்பனை பண்ணவே முடியல. இப்போ ஆண்டவருக்கென்று பல பாடுகள் பட்டதான பவுல் அப்போஸ்தலரோடு கூட எப்பவும் காணப்பட்டு ஊழியம் செய்த மனுஷனுக்குள்ளேயே, அதாவது பரதீச கண்டா கண்ணார கண்ட மனுஷன், நரகம் பரலோகம் எல்லா தரிசனங்களையும் கண்ட ஒரு மனுஷன் கூடவே இருந்து அவருடைய சுவிசேஷத்தை கேட்டு அவருடைய பாடுகளை பார்த்து விசுவாச ஜீவியம்னா இப்படிதான், காண்கிறதை காட்டிலும் காணாதவைகளை அதிக நிச்சயம், ஆவிக்குரிய எல்லாவற்றையும் கண்ணார கண்ட மனுஷனையே அந்த சாத்தா என்ன செய்தான்? உலகத்தை மட்டும் அப்படியே லைட்டா காட்டிட்டு போயிட்டான்.
அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியதான நரகத்தை நியாய தீர்ப்பை அவன் காண்பிக்கவே இல்லை. தேமா ஒரு ஊழியக்காரன் அப்படியே தொலைஞ்சு போனான். பணம், பொருள், பதவி, பட்டம், பெரிய நிலைமைக்கு ஆகணும், இது எல்லாமே உலகத்துக்குரியவைகள். இது எல்லாமே உலகத்துக்குரிய. இப்ப சாத்தான் உங்க கண்களை இதுதான் காட்டுறோம். அதனால பிள்ளைங்களை ஃபுல்லா படி படி. நான் படிப்புக்கு எதிர் கிடையாது. ஆனா முதல்ல இப்போ உன் பிள்ளை செத்தா எங்க போகும்னு பாருங்க. இப்போ உன் புருஷன் செத்தா எங்க போவீங்க? உன் மனைவி செத்தா எங்க போகும்? அதை யோசிங்க. ஏன்னா உங்க மனைவினாலும் சரிதான், யாரா இருந்துட்டு போட்டு உனக்கு மரணம் உண்டு. சரி, மரணம் தான் இல்லை, வருகையில நீ கைவிட விட்டு போவோ. அதுக்கு பிறகு என்ன ஒரு வாழ்க்கை இருக்கு? நியாய தீர்ப்பு என்ற ஒன்று இருக்கு. தப்பித்துக் கொள்ளவே முடியாது, தப்பித்துக் கொள்ளவே முடியாது. அப்ப ஆண்டவர் என்ன செய்யறாரு? இப்போ உனக்கு கொடுக்கப்பட்ட நாட்கள்ல, இந்த நாட்கள்ல நீ மனம் திரும்ப வேண்டிதான் சொல்ற. மாயை பார்க்காத.